அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ பரோட்டா எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நான் அரை கிலோ மைதா எடுத்துக்கிட்டேன். தேவைக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா பிசைஞ்சிக்கிட்டேன். நல்லா பிசைஞ்சு அதுக்கு மேலே ஆயில் தடவி காட்டன் துணி போட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டேன். ரொம்ப தண்ணியாகவும் போயிடக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் ஆயிடக்கூடாது. பக்குவமாக பிசைஞ்சிக்கிறணும் மாவு. ரெண்டு மணி நேரம் ஊறின பிறகு எடுத்து உருண்டைகளாக பிடிச்சி இப்போ பரோட்டா நல்லா பேதலிச்சுக்கிட்டேன். எனக்கு வந்து இந்த மாதிரி தான் பரோட்டா செய்ய தெரியும். அடிக்க தெரியாது பரோட்டா. எல்லோரும் வந்து கையிலே தூக்கி தூக்கி அடிப்பாங்க, அந்த மாதிரி எனக்கு தெரியாது. அதனால நான் இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டேன். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ சுருட்டி அதுக்கு மேலே கொஞ்சம் ஆயில் தடவி எல்லாமே செஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். ரெடி பண்ணிவிட்டு இப்போ தோசைக்கல்லை வச்சுட்டு நான் கட்டையில் தேய்க்கக்கூடாது, கையில் தான் அழுத்தி இந்த மாதிரி தேய்ச்சி தோசைக்கல்லில் போட்டு பரோட்டா எல்லாமே சுட்டு எடுத்துட்டேன். மூணு சுட்டதுக்கப்புறம் நல்லா பரோட்டாவை வந்து நல்லா லேயர் லேயர்லாம் வரணும்ல, அதுக்காக அப்படி அடித்து எடுத்துக்கிட்டேன். அல்ஹம்துலில்லாஹ் ரொம்பவே நல்லா வந்துருந்துச்சு. இன்றைக்கி புதுக்கோட்டை ஸ்பெஷல் தாலிக்கறி குழம்பு வச்சுருந்தோம். அந்த குழம்பு தான் மத்தியானம் சண்டே ஸ்பெஷலாக செஞ்சது. அது மிச்சம் இருந்ததை நைட்டுக்கு பரோட்டா செஞ்சு சாப்பிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Siraj Afsheen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.